கவியின் வடிவே காசிம் புலவர் நபியின் வழியில் நானிலம் உதித்தீர். நாளும் உம்மை போற்றிடுவோம் நன்றிகள் உரைத்திடுவோம். கைரோ என்னும் ஊரிலிருந்து காயல் பதியில் காலடி வைத்தீர். காசிம் புலவர் உம்மாசி பெறவே கவிகள் பாடிடுவோம். பார்ப்பிரே பார்ப்பிரே பாவிகள் எம்மையே, பார்ப்பிரே பார்ப்பிரே பயகம்பர் பேரரே. கவியின் வடிவே காசிம் புலவர் நபியின் வழியில் நானிலம் உதித்தீர். நாளும் உம்மை போற்றிடுவோம் நன்றிகள் உரைத்திடுவோம். ஹுசைனி வழியில் உதித்த உயர்வே உள்ளம் நினைக்கும் தீனின் கருவே எங்கள் இதயம் வாழ்ந்திடும் ஏந்தல் உம்மையே எண்ணி எண்ணி மகிழ்வேன். ஹுசைனி வழியில் உதித்த உயர்வே உள்ளம் நினைக்கும் தீனின் கருவே எங்கள் இதயம் வாழ்ந்திடும் ஏந்தல் உம்மையே எண்ணி எண்ணி மகிழ்வேன். கருணை நபியை கண்டு மகிழ்ந்த காசிம் ஒளியே கண்டிட வருவீர். திருப்புகழை திறமாய் தந்த இலக்கிய முரசும் நீரே. கருணை நபியை கண்டு மகிழ்ந்த காசிம் ஒளியே கண்டிட வருவீர். திருப்புகழை திறமாய் தந்த இலக்கிய முரசும் நீரே. பார்ப்பிரே பார்ப்பிரே பாவிகள் எம்மையே, பார்ப்பிரே பார்ப்பிரே பயகம்பர் பேரரே. கவியின் வடிவே காசிம் புலவர் நபியின் வழியில் நானிலம் உதித்தீர். நாளும் உம்மை போற்றிடுவோம் நன்றிகள் உரைத்திடுவோம். உம்மை தேடி வந்த கூட்டம் உள்ளம் வாடி போனதில்லை. எங்கள் ஏக்கம் தீர்த்திட இறையோன் தந்திட்ட காசிம் புலவர் ஒளியே. உம்மை தேடி வந்த கூட்டம் உள்ளம் வாடி போனதில்லை. எங்கள் ஏக்கம் தீர்த்திட இறையோன் தந்திட்ட காசிம் புலவர் ஒளியே.
பகரும் மொழியை பயகம்பர் வழியில் பாடி மகிழ்ந்த உம் புகழ் அறிவேன். மக்க பதிக்கும் உயர் சொர்க்க பதிக்கும் ரசூலென உரைத்தவரே. பகரும் மொழியை பயகம்பர் வழியில் பாடி மகிழ்ந்த உம் புகழ் அறிவேன். மக்க பதிக்கும் உயர் சொர்க்க பதிக்கும் ரசூலென உரைத்தவரே. பார்ப்பிரே பார்ப்பிரே பாவிகள் எம்மையே. பார்ப்பிரே பார்ப்பிரே பயகம்பர் பேரரே. கவியின் வடிவே காசிம் புலவர் நபியின் வழியில் நானிலம் உதித்தீர். நாளும் உம்மை போற்றிடுவோம் நன்றிகள் உரைத்திடுவோம். கல்பின் இருளை அகற்ற வருவீர் கண்ணீர் துளிகள் இன்றி வாழ கருணை கடலை பொழிவீரே. கல்வின் ஒளிகளை உம்மை காண வேண்டும். கல்பின் இருளை அகற்ற வருவீர் கண்ணீர் துளிகள் இன்றி வாழ கருணை கடலை பொழிவீரே. கல்பின் ஒளிகளை உம்மை காண வேண்டும். இதயம் தேடும் ஏந்தளரும்மை இமைகள் ஆளும் நினைவுகள் தன்னை முத்திடனும் பாதம் தன்னை கரைகள் அகன்றிடுமே. இதயம் தேடும் ஏந்தளரும்மை இமைகள் ஆளும் நினைவுகள் தன்னை முத்திடனும் பாதம் தன்னை கரைகள் அகன்றிடுமே. பார்ப்பிரே பார்ப்பிரே பாவிகள் எம்மையே. பார்ப்பிரே பார்ப்பிரே பயகம்பர் பேரரே. கவியின் வடிவே காசிம் புலவர் நபியின் வழியில் நானிலம் உதித்தீர். நாளும் உம்மை போற்றிடுவோம் நன்றிகள் உரைத்திடுவோம்.